யாழ் மாவட்டத்துக்கு சென்றுள்ள எமது கம்மெத்த குழுவினர் நல்லூர் பூம்புகார் மீனவ கிராமத்துக்கு இன்று சென்றனர். இது நூற்று எண்பது குடும்பங்கள் வாழ்கின்ற மீள்குடியேற்ற கிராமம் என்பதுடன் இவர்கள் சிறு மீன்பிடியை பிரதான தொழிலாக மேற்கொண்டுள்ளனர். பூம்புகார் மக்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் குடிநீரை பெற்றுக்கொள்வதிலும் சவாலை எதிர்நோக்குகின்றனர்.
காணி உறுதி இங்கே ஒருத்தருக்கும் காணி உறுதி இல்லை. தந்தால் தான் வீடு கட்டி தருவோம் அப்படி என்று சொல்லி DO அவங்களுக்கு கேட்குறாங்க. பஸ் போக்குவரத்து பிரச்சனை இருக்குது.
கொழும்புத்துறை மீனவர்களின் பிரதான பிரச்சினை இறங்குதுறை ஒன்று இல்லாமையாகும். இங்கு கடலட்டை பண்ணையொன்று அமைத்துள்ளமையினால் மீனவர்களுக்கு மீன்பிடியை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றனர்.
கொழும்புத்துறை து துறைமுகமானது இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலத்துக்கு முற்பட்டது. ஆனால் கரையோரத்தில் முழு பக்கத்து அயலூர்களில் எல்லாம் என்ன துறைமுகங்கள் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நீங்கள் கண்கூடா பார்க்கக்கூடிய இருக்கிறது இந்த துறைமுகத்தை பாருங்கள். முக்கியமான பிரச்சனை இந்த அட்டைப்பண்ணை பிரச்சனை. எங்கட கிராமத்தை பொறுத்த ஒரு தொழிலாளி ஒரு வள்ளத்தை எடுத்துக்கொண்டு போட்டு வரைய டோர்ச் அடிக்கிறது, மற்ற ஓடு பாதைன்றது இல்லை.
இந்த அட்டை பண்ணையால் சரியான பாதிப்பு எங்களுக்கு. எண்ணெயாலும் விலை தானே, எண்ணெயால் மானியம் வந்து எங்களுக்கு தார இல்லை. அப்போ சிறுதொழில் செய்கிறது இந்த அட்டை பண்ணை இடைஞ்சலாக இருக்குது.
இதனைத் தொடர்ந்து கம்மெத குழுவினர் குருநகர் கிராமத்துக்கு சென்றனர். இங்கு நானூறு குடும்பங்கள் வாழ்ந்து வருவதுடன் பொருளாதார பிரச்சினையினால் இவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மணியன் தோட்டம், நாலடி, அரியாலை கிழக்கு ஆகிய கிராமங்களுக்கும் கம்மெத குழுவினர் சென்று மக்கள் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர். நுவரெலியா மாவட்டத்துக்கும் கம்மெதவின் மற்றுமொரு குழுவினர் சென்றிருந்தனர். சிறிய மழை பெய்தாலும் உடப்புசல்லாவ நுவரெலியா பிரதான வீதியின் கந்தப்பளை அலுத்பார பகுதி வெள்ளத்தில் மூழ்கின்றமை இந்த மக்களுக்கு பாரிய பிரச்சினையாக இருக்கின்றது. இந்த வீதியில் வாகனங்களுக்கு பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதுடன் பயிர் நிலங்கள், மக்கள் குடியிருப்புகளுக்குள்ளும் வெள்ள நீர் தேங்கி காணப்படுகின்றது. ராகலை தோட்டத்தில் பதினெட்டு குடும்பங்கள் பெரும் சிரமங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தொடர் குடியிருப்பில் ஏற்பட்ட தீயினால் அங்கிருந்த பதினெட்டு குடும்பங்கள் தற்காலிக கூடாரங்களில் வாழ்ந்து வருகின்றனர். தங்களுக்கு இதுவரை வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படவில்லை என்பதே இவர்களுடைய ஆதங்கமாக இருக்கின்றது.
வீடெல்லாம் நனைஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு பேக்கில் இருந்து உடுப்புல இருந்து எல்லாம் நனைஞ்சு ஒரு சாப்பாடு கூட எங்களுக்கு காலில் இருந்து செஞ்சு திங்கிறது கூட ஒரு வழி இல்லைங்க. நான் அந்த சின்ன சீனா வச்சுக்கிட்டு என்னங்க சார் செய்வேன்? ஒன்றும் எங்களுக்கு நடப்பட மாட்டேங்குது. இப்போ ரெண்டு வருஷமா இந்த கதியில இருக்கிறோம். படுக்கிறதுக்கு பாய் கூட இல்லைங்க. நனைஞ்சி தான் வச்சிருக்கேன். அதை தான் ராக்கி நாங்கள் படுக்கிட்டு படுக்கணுங்க சாமி. எங்களுக்கு ஏதோ ஒரு மனசு இறங்கி சரி இந்த வீடை சரி கொஞ்சம் செஞ்சு கொடுக்கல மனசை நாங்கள் என்ன சுத்த சோமாக கேட்குறோம், வீடை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா என்ன?
உடப்பு.
புசல்லாவ சூரியகஹபத்தன கிராமத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வாழ்கின்றன. இந்த முன்னூறு குடும்பங்களுக்கும் கிராமத்திலுள்ள ஒரே ஒரு நீர்த்தாங்கியினூடாகவே குடிநீரை பெற்றுக்கொள்ள நேரிட்டுள்ளது. உடப்புசல்லாவ அனிக் தோட்டத்தில் நானூறு குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. உடப்புசல்லாவையிலிருந்து கப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்துக்கு செல்லும் பதினைந்து கிலோமீட்டர் தூரமுடைய வீதி புனரமைக்கப்படாமல் காணப்படுகின்றது. இதனால் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் கொண்ட மாற்று வீதியை பயன்படுத்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது.
பிள்ளை கிடைக்கிறவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சரியான கஷ்டமாக இருக்குது. எந்த அவசரமான இதுக்கும் ஒரு வாகனங்கள் மேற்கணக்கு வர மாட்டேங்கிறாங்க. அப்படி வந்தாலும் இந்த ரோட்டுக்காக நிறைய கூலிகளை கேட்குறாங்க. ஏன்னு கேட்டால் எந்த விதமான வசதியுமே இல்லை.
இந்த பாடசாலை மாணவர்கள் பெரும்பாலும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே செல்கின்றார்கள். பாதையினூடாக இந்த பாதை செப்பன் இட்டு தரவில்லை.
அனுராதபுரம் நொச்சியாகம முஸ்லிம் காலனியில் வடிகான் வசதி முறையாக இல்லை. கிராமத்துக்கு செல்லும் வீதியும் செப்பனிடப்படவில்லை.
மிச்ச காலமாக இந்த ரோட்டெல்லாம் உடஞ்சி தான் இருக்கு. யாரும் வாரதும் இல்லை, பார்க்கவும் இல்லை. சில டைமில் வருவாங்க, பொருளை பறத்து விட்டு போய்த்துருவாங்க. இப்படியே தான் இருக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து ரோட்டு உடஞ்சி மோசமாக தான் இருக்கு.
கந்துவெவ கிராமத்துக்கும் கம்மெது குழுவினர் சென்றனர். மட்பாண்ட தொழிலே இந்த கிராம மக்களின் பிரதான தொழிலாக காணப்படுகின்றது. இவர்களின் உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைப்பதில்லை.
இதுலேயே தான் நாங்கள் சீவிக்கிறது. இனி எங்களுக்கு காணாது, இது லாபம் போதாது. அந்தந்த கூலி வேலைக்கு போனாலும் மூவாயிரம் கிடைக்கும். அதுவும் கூட ஒவ்வொரு நேரத்துக்கு பிள்ளைங்களுக்கு இல்லாமல் போயிடுது. சின்ன விலைக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க அதோட கூடுதலாக வைப்பாங்க.
காலி மாவட்டத்தின் இமதுவ, அட்டமாஸ்கந்த, அமுகொட்டுகந்த, அகலுகஹா ஆகிய பகுதிகளுக்கும் கம்மெத்த குழுவினர் சென்றனர். ஐந்தாவது நாளான நாளைய தினமும் கம்மெத்த குழுவினர் பல கிராமங்களுக்கு சென்று மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொள்ள உள்ளனர்.
Gammadda.